ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சுவையான இனிப்பு பணியாரம் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
அதுக்கு இப்போ தேவையான பொருள் வந்து நான் இனிப்புக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். அதே கிண்ணத்தில் வந்து ஒரு கப்பு தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ருசியும் இனிப்புமாக இருக்கும். அது வாசனைக்காக ஏலக்காய் கொஞ்சம், சுக்கு கொஞ்சம் சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சிக்கலாம். நல்லா பவுட்ராக அரைச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு சைடில் பாகும் வெள்ளைப்பாகும் ரெடி ஆயிடுச்சு. அந்த வெள்ளைப்பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பதத்துக்கு கிளறிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும், ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த வாசனை பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கெட்டிப்படாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு வந்து இந்த பதத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பணியார சட்டியை வச்சு ஊற்றிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக அற்புதமாக நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லாம் நம்ம வந்து பணியாரம் சாப்பிட்ணுன்னு ரொம்ப விருப்பப்படுவோம். சில ஊருங்கள்லாம் தெரு தெருக்கு பணியாரம் விற்று கொடுப்பாங்க. ஃபைனலாக இப்படி தான் வந்திருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.